எதிர்பார்க்கலாமா?
எதுவாக இருந்தாலும் கட்சி சம்பந்தப்பட்டது, எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அறிவிப்பார் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு நலத்திட்ட உதவிகள், உணவு வழங்குறது, இந்த மாதிரியான நிகழ்ச்சிக்கு தான் நான் வந்து கலந்துக்கிறேன். எதுவாக இருந்தாலும் தலைவர் அவர்கள் அறிவிப்பார் என்பதை இந்த நேரத்தில் சொல்கிறேன்.
கட்சியினுடைய பொதுச் செயலாளரா நீங்க இருக்கிறீங்க. இந்த தருணத்துல நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman என்ன சொல்றாருன்னா, நாம் தமிழர் கட்சியும் அதே போன்று தமிழக வெற்றி கழகமும் கூட்டணி அமையும் அப்படின்ற கருத்துக்கள்லாம் சொல்றாரு. அவர் சொல்லிதான் vijay அவர்கள் கட்சியை தொடங்கினதா கருத்துக்கள்லாம் சொல்றாங்க. வரும் தேர்தல்ல தமிழக வெற்றி கழகம் அவங்களோடு கூட்டணி அமையுமா? அவரோடு கலந்து பேசுறாரா?
நான் தான் உங்களுக்கு எல்லாமே சொல்லிட்டேன்னு. எதுவாக இருந்தாலும் தலைவர் தான் எந்த முடிவாக இருந்தாலும் தமிழக வெற்றி கழகத்தில் தலைவர் தான் எந்த முடிவாக இருந்தாலும் எடுப்பார். அவர் எல்லாத்தையும் எல்லாரோடையும் ஆலோசித்து அவர் அந்த முடிவில்.
கட்சியோட கொடி அறிவிப்பு.
நன்றி
சார், அறிக்கைகள் அப்படின்னு இல்லாம முழு நேர பொது வெளியில அரசியல்வாதியா எப்ப சார் பார்க்கலாம் வந்து vijay சார்?
நன்றி, வரேங்க.